ලසන්ත වික්‍රමසේකර මැතිතුමාව ඔබතුමා ඇවිල්ලා මේ මේ ඝාතනය සාධාරණය කළා.
லசந்த விக்ரமசேகரவின் கொலையை நீங்கள் நியாயப்படுத்துகின்றீர்கள். அவர் மீது குற்றச்சாட்டு இருந்தால், அவர் மீது வழக்கு இருந்தால் அதனை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று தண்டனை வழங்க முடியும்.
ඔහුට අපරාධ චෝදනා තියෙනවා නම්, ඔහුට නඩු තියෙනවා නම්, ඔහුට වෙන ආකාරයේ ක්‍රියා තියෙනවා නම් ඒවා උසාවියට දාලා ඔහුට දඬුවම් දෙන්න පුළුවන්.
அவ்வாறு இல்லாமல் யாரையும் கொலை செய்ய யாருக்கும் அதிகாரமில்லை.
එහෙම නැතුව කාවත් ඝාතනය කරන්න කාටවත් අයිතියක් නැහැ.
ගෝණවල සුනිල්ලගේ ඉඳලා කවුරුත් දන්නවා වැද්දගානේ සංජීව කවුරු ළඟද හිටියේ කියලා.
கோணவல சுனிலில் இருந்து பெத்தக்கான சஞ்சீவ யாரிடம் இருந்தார் என்பது குறித்து எல்லோருக்கும் தெரியும்.
හිටපු ජනාධිපතිවරයෙක්ගේ බොඩිගාඩ් හැටියට හිටියා.
முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் மெய் பாதுகாவலராக இருந்தார்.
සොත්ති උපාලි කා ගාවද හිටියේ කියලා.
சொத்தி உபாலி யாரிடம் இருந்தார் இந்த நாட்டுக்கு தெரியும்.
මේ රටම දන්නවා. අද සොත්ති උපාලිගේ පුතා කා ගාවද ඉන්නේ කියලා හොයලා බලන්න.
இன்று சொத்தி உபாலியின் மகன் யாரிடம் இருக்கின்றார் என்பதை தேடி பாருங்கள்.
මේ පාතාල අදත් මේ විදිහටම බලයේ ඉන්න දේශපාලඥයෝ ළඟ නැති වුණාට අනිත් අය ළඟ අඩු වැඩි වශයෙන් ඉන්නවා.
இன்று இந்த பாதாள உலகம் அதிகாரத்தில் உள்ள அரசியல்வாதிகளிடம் இல்லாவிட்டாலும் ஏனைய அரசியல்வாதிகளிடம் இருக்கின்றார்கள்.
කිසිදු ජීවිතයක් අපි අවතක්සේරු කරන්නේ නැහැ.
எந்த உயிரையும் நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. எல்லா உயிர்களையும் சமமாக மதிப்பதே எமது அரசியல்.
සියලු දෙනාගේ ජීවිත අපි සම වටිනාකමක් සහිතව අගය කරන දේශපාලන ව්‍යාපාරයක්.
நேற்றும் நான் கூறினேன், இது தொடர்பில் உரிய விசாரணை நடக்கும் என்று.
ඊයේත් මං කිව්වා ඒ සම්බන්ධයෙන් විධිමත් විමර්ශනයක් කරනවා කියලා.
நேற்று இந்த சம்பவத்தை கேள்வியுற்றவுடன் இது தொடர்பில் உடன் விசாரணை மேற்கொள்ளுமாறு போலீஸ் மா அதிபருக்கும் நேரடியாக உத்தரவிட்டேன்.
මම ඊයේ දිනේම මේ සිද්ධිය අනාවරණ වහාම ඍජු නියෝගයක් දුන්නා පොලිස්පතිවරයාටත්, සී I D එකේ නියෝජ්‍ය ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති පරවිත මහත්මයාටත් වහාම මේ පිළිබඳව නීතිය ක්‍රියාත්මක කරලා මෙහෙයුම් යාන්ත්‍රණය දියත් කරන්න කියලා පොලිස් කණ්ඩායම් හතරක් යෙදෙව්වා.
நான்கு போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. தற்போது வெற்றிகரமான தகவல்கள் கிடைத்துள்ளன. இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் இதனுடன் தொடர்புடைய சகலரையும் கைது செய்வோம். அவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டமைக்கு நான் கவலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මේ වෙනකොට සාර්ථක තොරතුරු ලැබිලා තියෙනවා.
எந்த ஒரு சவாலையும் ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டை போதைப் பொருள் அழிவிலிருந்தும் பாதாள உலகக்குழு செயல்பாடுகளிலிருந்தும் மீட்டெடுக்க நடவடிக்கை எடுப்போம்.
අපි දින දෙකක් තුනක් ඇතුළත මේකට සම්බන්ධ සියලු දෙනා අත්අඩංගුවට ගන්නවා. ඒ සඳහා ඔවුන් නියෝගයක් දීලා තියෙනවා. පොලිස් කණ්ඩායම් හතර ක්‍රියාත්මක කරලා තියෙනවා.
எமது சுற்றி வளைப்புகளூடாக இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
තොරතුරු ලැබෙමින් තියෙනවා. ඒ හින්දා අපි කනගාටු වෙනවා එතුමා ඒ වාගේ ඝාතනයකට ලක්වීම සම්බන්ධයෙන් ඕනෑම අභියෝගයක් බාරගෙන මේ රටට මේ මත්ද්‍රව්‍ය උවදුරත් මේ පාතාල ක්‍රියාකාරකමුත් මේ රටේ තුරත් කිරීම සඳහා කටයුතු කරනවා.
அது இந்த வருடத்தில் மாத்திரம். இந்த பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் வர்த்தகத்துடன் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களும் தொடர்புபட்டுள்ளன. ஒரு ராணுவ முகாமிலிருந்து பாதாள உலக குழுவுக்கு எழுபத்தெட்டு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ளன.
මෙහෙයුම් යාන්ත්‍රණය තුල මේ වෙනකොට අවි ආයුධ එක්දාස් නවසිය හතළිස් හතක් විසිපහ වර්ෂය තුල අපි පමණක් අරන් තියෙනවා.
அதில் முப்பத்தி ஆறு வரையிலான துப்பாக்கிகளை கைப்பற்றியுள்ளோம். ஜூலம்பிட்டி அமரவுக்கு நூற்றி பத்து நீதிமன்ற பிடிபராந்து இருந்தது.
මොකද මේ පාතාල ක්‍රියාකාරකම් සහ මත්ද්‍රව්‍ය වලට ආයුධ සම්බන්ධයි.
ஆனால் அந்த காலத்தில் யாரும் அவரை கைது செய்யவில்லை.
එක්තරා හමුදා කඳවුරකින් පාතාලයට ටී පනස් හැත්තෑඅටක් දීලා තිබුණා.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் தங்கலை நீதிமன்றத்தை ஜூலம்பிட்டி அமரே கைப்பற்றிக் கொண்டார்.
ඒකෙන් තිස්හයක් තිස්හතක් දැන් මේ වෙනකොට අත්අඩංගුවට අරන් තියෙනවා. ජුලම්පිටියේ අමරේට තිබුණා අධිකරණ වරෙන්තුව එකසිය දහයක්.
சிறைச்சாலை அதிகாரிகளை பணைய கைதிகளாக பிடித்தார்.
හැබැයි ඒ කාලේ කවුරුත් අත්අඩංගුවට ගත්තේ නෑ.
இரண்டரை நாட்கள் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்.
දෙදහස් දෙකේ රනිල් මහත්තයා කාලේ තංගල්ල උසාවිය ජුලම්පිටියේ අමරේ අත්පත් කරගත්තා.
அப்போது அங்கு சென்ற ஒருவர், அமரே, நான் வந்துவிட்டேன், வெளியில் வா என கூறினார். அந்த குரலை கேட்டு அமரே வெளியில் வந்தார்.
විශේෂයෙන් බන්ධනාගාර නිලධාරීන් ප්‍රාණයපයට ගත්තා.
இப்படித்தான் இந்த நாட்டின் செயற்பாடுகள் இருந்தன.
දවස් දෙකමාරක් මේක පාලනය කරා.
அது மக்களுக்கு தெரியும்.
කවුද ගිහිල්ලා අමරේ මම ආවා එළියට එන්න කටහඬෙන් අහලා ඒව තමා මේ රටේ මේ රටේ ජනතාව දන්නවා පාතාලයට අපරාධකරුවට සම්බන්ධ වුණේ කවුද කියලා.
குற்றக்குழு உறுப்பினர்கள், பாதாள குழுவினருடன் தொடர்புடையவர்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியும். அவ்வாறான தலைவர்களை இந்த நாட்டை பாதாள நாடாக மாற்றி திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினர்களுக்கு பலம் சேர்த்தார்கள். அதனூடாக தமது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டார்கள்.
ලැජ්ජා වෙන්න ඕන. මෙහෙම නායකයෝ තමා මේ රට මේ විදියට පාතාල රාජ්‍යයක් බවට පත් කරලා සංවිධානාත්මක අපරාධකරුවට ධෛර්ය ශක්තිය දීලා තමන්ගේ බලය පවත්වාගෙන යන්න උන් කටයුතු කළේ.
நாம் அதிகாரத்துக்கு வரும்போது அவர்களின் சகல அரசியல் தொடர்புகளும் முடிவுக்கு வரும் என்று பாதாள உலக குழுவினர் தெரிந்து கொண்டார்கள். இதனை வைத்து அவர்கள் அரசியல் ரீதியிலான குழப்பங்களை ஏற்படுத்தும் முயற்சிகளுக்கும் திட்டமிட்டிருந்தமை தற்போதைய விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது.
පාතාල ක්‍රියාකාරීකව දැනගත්තා අපි බලයට එනකොට උන් සියලු දේශපාලන සම්බන්ධතා ඉවරයි කියලා. උන් උත්සාහ කරමින් තියෙනවා, තිබුණා ඔය පාතාල අපරාධකරුවන්ගේ ප්‍රකාශ හරහා දැන් හෙළි වෙනවා. ඔවුන් ඒ සඳහා දේශපාලන ව්‍යාපාරයක් හදන්න.
පොලිසිය භාර ඇමතුමා පුළුවන් නම් අපි මරන්න. මැරුවොත් හොල්මනක් වෙලා හරි ඇවිල්ලා අපිත් පලිගන්නවා.
අපිට අවශ්‍ය නෑ කවුරුවත් මරන්න.
எங்களுக்கு யாரையும் கொல்ல வேண்டிய தேவையில்லை.
අපි මේ රටේ මිනිස්සු මරන ආණ්ඩුවක් නෙවෙයි.
நாம் மக்களை கொல்லும் அரசாங்கம் அல்ல, மக்களின் உயிரை காப்பாற்றும் அரசாங்கம்.
මිනිස්සුගේ ජීවිත ආරක්ෂා කරන ආණ්ඩුවක්. ඒ හින්දා ගරු චාමර මන්ත්‍රීතුමා ඔබතුමා බය වෙන්න ඕනේ නෑ.
சாமர, நீங்கள் பயப்பட தேவையில்லை.
ඔබතුමාගේ ආරක්ෂාවත් අපි සහතික කරනවා.
ඒ වගේම තව සමහරු කියන්න දුනා අපිව මරන්න යනවා. කවදාවත් නෑ. ඔබතුමා හොල්මනක් වෙලා නම් එන්න එපා. සැබෑ ජීවිතේ දැක්කමත් බය හිතෙන මූණක් තියෙන්නේ. හොල්මනක් නම් වෙන්න එපා.
ලසන්ත වික්‍රමසේකර
லசந்த விக்ரமசேகர இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எட்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு போலீஸ் மா அதிபருக்கு தெரிவித்துள்ளார். அவருக்கு பாதுகாப்பு வழங்க ஏன் அரசாங்கத்தால் முடியாது போனது?
ඔහුට නිසි ආරක්ෂාව රැකවරණය ලබා දෙන්න.
විපක්ෂයේ පැත්තෙන් විවිධ චෝදනා මඩ අවලාද නගමින් ඉන්නවා.
எதிர்த்தரப்பினர் இன்று பொருத்தமான ஆடையுடன் பாராளுமன்றத்துக்கு வந்துள்ளார்கள்.
ඒ වගේම අද දවස ඔවුන්ට ඉතාම ගැළපෙන ඇඳුමකින් සැරසිලා පාර්ලිමේන්තුවට පැමිණලා ඉන්නවා.
இந்த நாட்டு வரலாற்றில் கருப்பு பக்கங்களை கொண்டவர்கள் வெண்ணிற ஆடை அணிந்து பாராளுமன்றத்துக்கு வந்து மக்களை ஏமாற்றினார்கள்.
අපි ඉතිහාසයේ ඉගෙන ගන්නවා අපේ රටේ දේශපාලඥයෝ කළු චරිත සුදු ඇඳගෙන ඇවිල්ලා මිනිස්සු රැවට්ටුවා.
ஆனால் இன்று எதிர்க்கட்சி ஏதோ ஒரு காரணத்துக்காக உண்மையான ஆடையை அணிந்து வந்துள்ளார்கள்.
හැබැයි අද විපක්ෂය කුමන හෝ හේතුවක් නිසා ඇත්ත ඇඳුමට වැටිලා තියෙනවා.
கரும் பக்கங்களை கொண்ட மனிதர்கள் வெளியில் கருப்பு அணிவது நல்லது, மக்கள் அடையாளம் கண்டுகொள்வார்கள்.
ඇතුළ කළු මිනිස්සු එළියට කළු අඳින එක හොඳයි මිනිස්සුන්ට හඳුන ගන්න.
எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரின் மாமா காலியில் கொலை செய்யப்படுகின்றார். போலீஸ் அறிக்கையை எடுத்து பார்த்தால் அவருக்கு பாதாள குழுவுடன் தொடர்பு இருப்பது தெரிய வருகின்றது.
විපක්ෂ මන්ත්‍රීවරයෙක්ගේ මාමණ්ඩි ඝාතනය කරනවා ගාල්ලේ. හැබැයි පොලිස් වාර්තා අරගෙන බැලුවට පස්සේ ඔහුට සම්බන්ධතා තියෙන අපරාධ කල්ලිත් එක්ක කුඩු ජාවාරම් එක්ක.
அப்படியானவர்களை இங்கு இருக்கின்றார்கள். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உங்கள் கட்சியை சேர்ந்த போதைப் பொருள் விற்பவர்கள் பாதாள உலக செயற்பாடுகளில் ஈடுபடுவோருக்கு அதனை செய்ய வேண்டாம் என கூறுங்கள்.
එහෙම අය මේ ඉන්නේ. විපක්ෂයට අපි යෝජනා කරනවා. විපක්ෂයේ මන්ත්‍රීවරු ප්‍රාදේශීය සභාව වෙන්න පුළුවන් වෙනත් දේශපාලන යාන්ත්‍රණය ඇතුලේ ඉන්න කුඩු බිස්නස් කරන අපරාධකාරීන්ට කියන්නේ ඒව නවත්තන්න.
නම කිව්වේ නැතුණාට තාත්තව ඝාතනය වෙච්ච
பெயர் சொல்லாவிட்டாலும் தந்தை கொலை செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நான் தானே. பாதாள உலக குழுவுடன் தொடர்புடைய அறிக்கை இருக்குமாயின் அதனை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வெளியில் சொல்லுங்கள்.
කියන්න.
මම කතා කරේ
நான் அவரின் பெயரை கூறவில்லை. உங்களுக்கும் உங்கள் தந்தையின் அரசியலுக்கும் நான் பயமில்லை. அவை அனைத்தையும் தோற்கடித்தே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது.
ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව හදලා තියෙන්නේ. ඒ නිසා සද්ද දාලා මේව යට කරන්න බෑ.
ලසන්ත සභාපතිවරයා ලිඛිතව පොලිස්පතිවරයාට දන්වලා තියෙනවා තමන්ගේ ජීවිත ආරක්ෂාව ගැන.
லசந்த விக்ரமசேகர தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக போலீஸ் மா அதிபருக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
ඔබතුමාලා ක්‍රියාත්මක වුණේ නෑ. ඇයි ඒ?
நீங்கள் அது குறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை. எனக்கும் பிள்ளைகள் இருக்கின்றார்கள்.
මටත් ළමයි ඉන්නවා මතින් ඔය කතා කරන්නේ.
போதைப் பொருளை நிறுத்த வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு.
අපි විශ්වාස කරන මත්ද්‍රව්‍ය නතර වෙන්න ඕනේ. නවත්තන්න ඕනේ.
අපරාධ ලේඛනාගාරයේ ලියාපදිංචි අපරාධකරුවෙක් හැටියට තමයි ප්‍රසිද්ධ වෙලා තියෙන්නේ.
பதிவு செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு வழங்க போலீஸ் சட்டத்தில் இடமில்லை.
පොලිස් දෙපාර්තමේන්තුවට හැකියාවක් නැහැ ලියාපදිංචි අපරාධකරුවන්ට ආරක්ෂාව දෙන්න.